பெரியாழ்வார் திருமொழி முதற் பத்து எட்டாம் திருமொழி அச்சோபருவம். பொன்னியல் கிண்கிணி சுட்டிபுறம் கட்டி தன்னியல் ஓசை சலன் சலன் என்றிட மின்னியல் மேகம் விரைந்தெதிர் வந்தார் போல் என்னிடை கொட்டரா அச்சோ அச்சோ எம்பெருமான் வாரா அச்சோ அச்சோ. பொன்னியல் கிங்கிணி சுட்டிபுறம் கட்டி தன்னியல் ஓசை சலன் சலன் என்றிட மின்னியல் மேகம் விரைந்தெதிர் வந்தார் போல் என்னிடை கொட்டரா அச்சோ அச்சோ எம்பெருமான் வாராய் அச்சோ அச்சோ. செங்கமலப் பூவில் தேனுண்ணும் வண்டே போல் பங்கிகள் வந்து உன் பவளவாய் மொய்ப்ப சங்குவில் வாழ் தண்டு சக்கரம் ஏந்திய அங்கைகளாலே வந்தச்சோ அச்சோ ஆரத்தழுவாய் வந்தச்சோ அச்சோ. பஞ்சவர் தூதனாய் பாரதம் கை செய்து நஞ்சூமிழ் நாகம் கிடந்த நற்பொய்கை புக்கு அஞ்சப் பணத்தின் மேல் பாய்ந்திட்டருள் செய்த அஞ்சன வண்ணனே அச்சோ அச்சோ ஆயர் பெருமானே அச்சோ அச்சோ. நாரிய சாந்தம் நமக்கிரை நல்கென்ன தேறி அவளும் திருவுடம்பிற்பூச ஊறிய கூனினை உள்ளே ஒடுங்க அன்று ஏற உருவினாய் அச்சோ அச்சோ எம்பெருமான் வாராய் அச்சோ அச்சோ. கழல் மன்னர் சூழ கதிர்போல் விளங்கி எழலுற்று மீண்டே இருந்துன்னை நோக்கும் சுழலை பெரிதுடைய துச்சோதனனை அழல விரித்தானே அச்சோ அச்சோ ஆழியங்கையனே அச்சோ அச்சோ. போரொக்கப் பண்ணி இப்பூமி புரை தீர்ப்பான் தேரொக்க ஊர்ந்தாய் செழுந்தார் விசயர்க்காய் காரொக்கு மேனி கரும்பெரும் கண்ணனே ஆரத்தழுவாய் வந்தச்சோ அச்சோ ஆயர்கள் போரேனே அச்சோ அச்சோ. மிக்க பெரும்புகழ் மாவழி வேள்வியில் தக்கதிதன்றென்று தானம் விலக்கிய சுக்கிரன் கண்ணை துரும்பால் கிளறிய சக்கரக் கையனே அச்சோ அச்சோ சங்கமிடத்தானே அச்சோ அச்சோ.
என்னைது மாயம் என்னப்பன் அறிந்திலன் முன்னைய வண்ணமே கொண்டு அளவாய் என்ன மன்னு நமுசியை வானில் சுழற்றிய மின்னு முடியனே அச்சோ அச்சோ வேங்கடவாணனே அச்சோ அச்சோ. கண்ட கடலும் மலையும் உலகேழும் முண்டத்துக் காற்றா முகில் வண்ணா ஓ என்று இண்டை சடைமுடி ஈசன் இறக்கொள்ள மண்டை நிறைத்தானே அச்சோ அச்சோ மார்வில் மருவனே அச்சோ அச்சோ. துண்ணிய பேரிருள் சூழ்ந்து உலகை மூட மன்னிய நான்மறை முற்றும் மறைந்திட பின் இவ்வுலகில் பேரிருள் நீங்க அன்று அன்னமதானானே அச்சோ அச்சோ அருமறை தந்தானே அச்சோ அச்சோ. நச்சுவார் முன்னிற்கும் நாராயணன் தன்னை அச்சோ வருக என்று ஆச்சி உரைத்தன மச்சணி மாட புதுவை கோன்பட்டன் சொல் நிச்சலும் பாடுவார் நீள்விசும்பாழ்வரே. நச்சுவார் முன்னிற்கும் நாராயணன் தன்னை அச்சோ வருக என்று ஆச்சி உரைத்தன மச்சணி மாட புதுவை கோன்பட்டன் சொல் நிச்சலும் பாடுவார் நீள்விசும்பாழ்வரே. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.